அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இன்றைய அமர்வில் அத்தியாயம் 25, தொழில் முனைவோருக்கான அரசின் திட்டங்கள். தொழில் முனைவோருக்கான அரசின் திட்டங்கள். இந்த பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. ஏதேனும் இரண்டு அரசின் தொழில் முனைவோர் திட்டங்களின் பெயர்களை எழுதுக. ஏதேனும் இரண்டு அரசின் தொழில் முனைவோர் திட்டங்களின் பெயர்களை எழுதுக. ஸ்டார்ட் அப் இந்தியா, இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம், அடல் புதுமை புகுத்தல் திட்டம், ஜன்தன் ஆதார் mobile, digital India, stand up India. Digital இந்தியாவை பற்றி குறிப்பு வரைக. இரண்டாவது வினா, டிஜிட்டல் இந்தியாவை பற்றி குறிப்பு வரைக. இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து அரசின் சேவைகளும் பயனாளிகளுக்கு மின்னணு முறையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் இந்திய பொருளாதாரம் மின்னணு பொருளாதாரமாக மாறி வருகிறது. உலகெங்கும் கிடைக்கும் பொருட்கள் மற்றும் பணிகளை மக்கள் மின்னணு முறையில் பெற வகை செய்திடும் அறிவு பொருளாதாரமாக இந்திய பொருளாதாரம் மாறி வருகிறது. மூன்றாவது வினா, தொழில் முனைவோருக்கு தேவைப்படும் இரண்டு விதமான நிதியை குறிப்பிடுக. நீண்டகால நிதி மற்றும் குறுகிய கால நிதி. நிலையான சொத்துக்களை பெறுவதற்கு நீண்டகால நிதி தேவைப்படுகிறது. நடைமுறை மூலதனத்திற்கு குறுகிய கால நிதி தேவைப்படுகிறது. நன்றி மாணவர்களே.